THIRUMAGAL TV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இனி நம்ம பார்க்க போற நிகழ்ச்சி என்னன்னா, பழைய திரைப்படங்களை பற்றி எத்தனையோ காணொலி நம்ம சேனல் வந்து போட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நிகழ்ச்சியும் பழைய திரைப்படங்களை பற்றி தான். அதாவது 1966ல போலார் பத்தார், தர்மேந்திரா நடிச்ச சூப்பர் ஹிட்டான ஹிந்தி movie. இந்த திரைப்படத்தை அப்படியே சேம் ரீமேக் பண்ண திரைப்படம் 1968ல வந்த சூப்பர் ஹிட்டான திரைப்படம் ஒளி விளக்கு. ரீமேக்ல என்ன டிஃபரெண்ட்? இது ஒரு mass face off. Let's come back to the remake comparison. நிகழ்ச்சியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை.
இந்த திரைப்படம் 1966ல வந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை வந்து தர்மேந்திரா, சசிகலா மற்றும் பலர். இந்த திரைப்படம் ஒரு நல்ல திரைப்படம் ஹிந்தி மூவிலேயே. இந்த திரைப்படத்தை வந்து எந்த விதமான மாற்றம் இல்லாம தமிழ்ல வந்து 1968ல புரட்சி தலைவர் mgr அவர் நடித்த மெகா ஹிட்டான திரைப்படம் ஒளி விளக்கு. இந்த திரைப்படம் எந்த விதமான மாற்றம் இல்லை. ரீமேக்குக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த திரைப்படத்துல கதாநாயகன் வந்து வேலைக்காக ரொம்ப கஷ்டப்படுவார். சின்ன வயசுல யாருமே வேலை தர மாட்டாங்க. அவருக்கு பசி, அந்த பசி நேரத்துல யாரும் உதவியும் பண்ண மாட்டாங்க. அந்த நேரத்துல தான் அவர் தேட ஆரம்பிச்சார். அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த தேடல் தான் கடைசி வரைக்கும் இன்ன வரைக்கும் அவர் தேடின்னு தான் இருப்பாரு. ஆனா அந்த ஏரியா மக்களை பொறுத்த வரைக்கும் இவர் யாருமே அவருக்கு பிடிக்காது. ஆனா அங்க இருக்கிற ஒரு பாட்டி மட்டும் இவருக்கு அவர் வாழ வச்சிருக்கிறது, அவருக்கு சாப்பாடு வாங்கி எல்லாமே கதாநாயகன் தான் பண்ணுவார். அந்த பாட்டி மேல மட்டும் mgr-க்கு வந்து ஒரு பெரிய உயிர் இருக்கு. ஒரு கட்டத்துல என்னன்னா, சவுகார் ஜானகி வீட்டுல வந்து எதிர்பார்க்காம தேட போறாரு. அங்க ஆனா எதுவும் கிடைக்கல. ஆனா பாருங்க, அப்போ வந்து தலைவர் அங்கதான் நிக்கிறார், புரட்சி தலைவர். திருட போன இடத்துல கூட ஒரு மனிதாபிமானம், அவர் வந்து நோய்க்கு வந்து யாருமே வந்து காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில சவுகார் ஜானகி என்ன பண்ணுவாருன்னா, அந்த இடத்துல ஒரு மருத்துவ வசதி பண்ணி அவரை காப்பாத்திட்டு போவாரு. ஆனா ஒரு கட்டத்துல வந்து அவரை கூட்டு போய் அவரோட வீட்டுலதான் வைக்கிற கட்டாயம் வருது. ஆனா அந்த ஏரியா மக்கள் வந்து இவரை பத்தி ரொம்ப தப்பா தான் பேசுவாங்க. mgr மேல ஒரு தவறான எண்ணமே தான் வச்சிருப்பாங்க அந்த ஊர் மக்கள். ஆனா ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த ஏரியா ஃபுல்லா வந்து தீப்பத்தி எரியுது. தீப்பத்தி எரியும் போது என்ன ஆகுதுன்னா, உள்ள வந்து குழந்தை மாட்டிக்குது. அந்த குழந்தை உள்ள மாட்ட உடனே போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, தீயணைப்பு துணி இருக்காங்க. ஆனா அந்த குழந்தைய வந்து யாருமே காப்பாத்துறதுக்கு உள்ள போக மாட்டாங்க. ஆனா தலைவர் mgr மட்டும் என்ன பண்றாருன்னா, அவரோட உயிரை வந்து பணைய வச்சு அந்த குழந்தை உயிரை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. அந்த குழந்தையை காப்பாத்துறாரு. ஆனா இவர் வந்து அந்த சமயத்துல வந்து உயிருக்கு போராடுறாரு. அந்த சமயத்துலதான் என்ன ஆகுதுன்னா, உயிருக்கு போராடும் போதா எந்த மதத்துக்காரா இருந்தாலும் சரி, இவர் வந்து உயிரை பொழைக்கணும்னு சொல்லிட்டு அந்த டைம்ல கடவுளை எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த சீன் வந்து உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு தெரியும், என்னைக்குமே வந்து மறக்க முடியாது. இது நான் ஏன் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்னா, இந்த சீன் சேம் அதே வந்து தர்மேந்திரா நடிச்ச ஹிந்தி மூவிலையும் இந்த சீன் வரும். ஆனா அந்த சீனை வந்து ஒரு படமா ஒரு கதா இதுவா நான் வேணா பார்த்துட்டு விட்டுட்டாங்க. ஆனா இந்த சீன் வந்து செட் ஆச்சுக்கு ஒரே காரணம் தலைவர் mgr அங்கதான் நிக்கிறாரு. ஏன்னா அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியும் சரி, நடைமுறை வாழ்க்கையில தலைவர் வந்து வாழ்ந்து நிற்காரு மக்களோட மனசுல.
ஏன்னா தர்மம் பண்றதுல வந்து கர்ணனை வந்து நம்ம வந்து படமா பார்த்திருப்போம், கர்ணனை வந்து படிச்சிருப்போம். அவரோட முகம் நம்மளுக்கு என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா கர்ணனோட முகத்தை தலைவர் mgr மூலமா தான் ஜனங்க பார்த்துன்னு வராங்க. அதனாலதான் அந்த படத்தோட சீன் வந்து இந்த படத்துல வந்து ஆழமா பதிஞ்சுது. நமக்கு நம்ம மனசுல வந்து ஒரு இதயத்துல இன்னும் டச் ஆயினே இருக்கு. ஏன்னா அந்த சீன்ல வந்து எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவாங்க. சவுகார் ஜானகி கதாநாயகி என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல வந்து ஆண்டவனே உன் பாதங்களை நான், ரொம்ப அருமையான song சார். vaali யோட பாடல் வரியில எம் எஸ் விஸ்வநாதன் இசையில பிரமாதமா இருக்கும் பாட்டு, பிரமாதம். அந்த பாட்டுலாம் நம்ம இசை, நம்ம அந்த பாட்டை பத்திலாம் சொல்றதுக்கு உண்டான இதெல்லாம் நமக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்ல பாட்டு, எல்லா காலகட்டத்திலையும் ஒரு பொருத்தமான அமைகிற பாட்டு. அந்த எல்லாரோட பிரார்த்தனையில தான் தலைவர் ஏந்தி வருவார். இது வந்து அவருக்கு ஒரு பொருத்தமான இது. ஏன் இது இன்னொன்னு ஒரு இது கூட இருக்கு. இந்த படத்துக்கும் சீன்ஸ்க்கு என்ன போறோம்னா, உண்மையிலேயே வந்து பழைய காலத்துல எம் ஆர் ராதா வந்து தலைவர், புரட்சி தலைவர் வந்து கன்ல இங்க ஷூட் பண்ணியிருப்பாரு. அந்த ஷூட் பண்ண இடத்துல வந்து இந்த இடத்துல காயிருப்போம். அவரோட முகத்தையாவது வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் அவர் வந்து காட்டுவாரு. உங்களோட சிரித்த முகத்தை வந்து நீங்க கை அசைங்க போதும் அப்படின்னு மக்களை சொல்லுவாங்க. அந்த உண்மையே நடந்தது. உங்க நான் சொல்ல தெரியும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். மக்களை வந்து பார்க்கும்போது அந்த கை அசைப்பாரு. அந்த முகத்தை பார்த்து தான் தேர்தலில் பிரச்சாரத்துக்கு போகாமையே வந்து பரங்கிமலை தொகுதியில ஜெயிச்சாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி சீன்ஸுக்கு இது வந்து இந்த படத்துல வந்து பொருத்தமா அமைஞ்சது. அதுவும் மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துல 100வது படம் ஒளிவிளக்கு. நிறைய பெரிய நடிகர்களுக்கு வந்து 100வது படம் வந்து அமையல. ஆனா புரட்சி தலைவர் mgr க்கு வந்து மெகா ஹிட்டா அமைஞ்சது. சரியான படம் இது. இந்த சீன்ஸுங்களை பார்த்தா அழாத சீன்களே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு இது. ஏன்னா இது 100வது படம் ஏன் அமையலன்னா, ரஜினிகாந்த் சார் கூட அந்த அளவுக்கு அமைஞ்சிருக்காது. ராகவேந்திரா படம் தான் வந்தது, அதுவும் சரியா அமையல. கமலஹாசன் சார் வந்து ராஜபார்வை அதுவும் சரியா அமைஞ்சிருக்காது. கேப்டன் விஜயகாந்துக்கு தான் 100வது படம் அமைஞ்சிருக்கும். நம்ம சிவாஜி சார் நவராத்திரி அவருக்கு வந்து நல்லா பொருத்தமா அமைஞ்சிருக்கும். ஆனா வந்து mgr மாதிரி அமைஞ்சது வேற எந்த நடிகருக்கும் அமைஞ்சிருக்காது. அப்படிப்பட்ட திரைப்படம். ஏன்னா இந்த ஒளி விளக்கு பார்க்காத யாருமே இருக்காது. பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும் அந்த ஒளி விளக்கு வந்து 100வது படம் எப்படி அமைஞ்சது. அந்த அவ உயிருக்கு போராடி இருக்கும்போது பிரார்த்தனை பண்ற சீன்ஸை எப்படி ஜனங்க வந்து உண்மையிலேயே எவ்வளவு அழுதுன்னு பார்த்தாங்கன்ட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். இந்த படத்துல வந்து நம்ம எல்லா நடிகருமே அவங்களும் கொடுத்த கேரக்டரை வந்து ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. நம்ம mgr சார், ஜெயலலிதா, சவுகார் ஜானகி, மனோகர், சோ அசோகன் எல்லாருமே அவங்க கொடுத்த கேரக்டர் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. மெயின் இந்த படத்துல வந்து பாடல் வரி ரொம்ப அழகா இருக்கும் vaali. அதே மாதிரி இந்த படத்தோட இசை எம் எஸ் விஸ்வநாதன் ரொம்ப அழகா பண்ணியிருப்பார், பிரமாதமான இசை. அதுக்கப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பு ஜெமினி பிக்சர்ஸ். ஏன்னா ஜெமினி பிக்சர்ஸ் வந்து தயாரிச்ச படம் வந்து mgr சாரை வச்சு எடுத்த ஒரே படம் இது ஒண்ணுதான். ஜெமினி பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா நல்லா பொருத்தமா அமைஞ்ச அந்த ஜெமினி பிக்சர்ஸ் தயாரிச்சல. மெயின் இந்த படத்துல வந்து அவர் திருந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு சில இதெல்லாம் இது பண்ணுவார். அதை எல்லாமே அவர் நிறைய நடிச்சிட்டாரு. அவர் நடிச்சு முடிச்சதுதான் இன்னைக்கு நம்ம ரஜினிகாந்த் ஆகட்டும், விஜயகாந்த் சார் ஆகட்டும், எந்த நடிகரும் அவர் நடிச்சு முடிச்ச படத்தை தான் இன்னைக்கு பண்றாங்க. அது நல்லாவே நீங்க போட்டு பாருங்க. mgr திரைப்படத்தை, ஒரு மாசான திரைப்படத்தை எந்த திரைப்படமும் போட்டு பாருங்க. கண்டிப்பா இப்ப இருக்கிற நடிகரும் சரி, அப்ப இருக்கவங்க 80s நடிகரும் சரி, எல்லாமே வந்து mgr பார்த்து நடிச்சவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த படத்தோட இயக்குனர் சாணக்கியா ரொம்ப பிரமாதமான பண்ணியிருக்காரு. மெயின் இந்த திரைப்படம் வந்து சில்வர் ஜூப்ளியான திரைப்படம். அதாவது அந்த காலத்துல வந்து ஒரு மெகா ஹிட்டான திரைப்படம் ஒளி விளக்கு. இந்த ஒளி விளக்கு திரைப்படத்துல நம்ம கதாநாயகன் mgr கெட்டப் ஸ்டைல், அவரோட மாஸ் ஆக்ஷன்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அவரோட கெட்டப் வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரோட ஸ்டைலே வந்து நம்ம பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பாக்குற நம்ம ரஜினிகாந்த் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டைலான ஆக்ஷன்ஸ்லாம் நல்லா காட்டியிருப்பாரு. mgr பார்த்தா ரஜினி இது வந்தாலும் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டைல், அந்த கர்ச்சீஃப் இருக்கு பாருங்க, அந்த கர்ச்சீஃப் எடுத்து கழுத்துல வந்து மாட்டிக்கின்னு ஒரு ஸ்டைலா இருப்பாரு. அவர் நடக்கிறது வந்து ஜெயில இருந்து வர சீன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கோணையில இருந்து வருவார். ஒரு மாதிரி ஸ்டைலா பாடி இடுப்பை வந்து கோணையா வச்சுக்கிட்டு இந்த பக்கம் சாட்சி இந்த பக்கம் சாட்சிட்டு வந்து ஒரு கையை ஒட்டி விட்டு வருவாரு. அவர் உட்கார்ந்து ஸ்டைலா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாசான சீக்வன்ஸ் இந்த திரைப்படத்துல ரொம்ப அழகா மறக்க முடியாத காட்சியா இருக்கும். ஒரு கோவடிஸ்ட் பாத்தீங்கன்னா சோ நடிச்சிருப்பாரு. சோ நடிச்சாவே எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த படத்துல காமெடி இருக்கும், அதே சமயத்துல அரசியல் நையாண்டித்தனம் இருக்கும். ஏன்னா அவரை பத்தி நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து படத்துல காமெடி நல்லா இருக்கும். ஆனா என்ன காமெடி பண்ணாலும் நம்ம mgr க்கு அவர் mgr படத்துல கதாநாயகன் தான். ஆனா அவருக்கு கதாநாயகனுக்கு கீழே தான் அடக்கி வச்சிருக்க மாதிரி தான் காமெடி பண்ணுவாங்க. ஏன்னா அது சினிஃபீல்ட்ல இருக்கும் எல்லாருக்கும் கண்டிப்பா தெரியும். ஏன்னா வந்து எந்த ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் வந்து புரட்சி தலைவர் கூட நடிச்சாலும் அவரை ஓவர்டேக் பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு கண்டிஷனா இருப்பாரு புரட்சி தலைவர். அதே மாதிரி தான் சோ வந்து அவருக்கு என்ன அந்த கதாநாயகன் என்ன இதுவோ அது நல்லா அழகா சூப்பரா ஸ்கிரீன்ல பிரசன்ட் பண்ண விதம் ரொம்பவே அழகா நல்லா பண்ணியிருப்பாரு. காமெடி நம்ம சோ இது பார்க்கும்போதெல்லாம் அது நல்லாவே இருக்கும். ஏன்னா அவர் திருந்ததுக்கு அப்புறம் அவர் மறுபடியும் அந்த படத்துல வந்து திருந்த விடாம ஷோ பண்ணுவாரு, அந்த வேலையெல்லாம் பண்ணுவாரு. அந்த அந்த சீன் வரும்போது அவர் அடிப்பா இருப்பாருங்க, அந்த சீன் நல்லா இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மறக்க முடியாத சீன்ஸுங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சியை வந்து நம்ம திருமகள் டிவியில வந்து பழைய திரைப்படங்களை பற்றி ரொம்ப அதிகமா நம்ம வந்து போட்டுதான் இருக்கோம். இன்னும் வந்து அதிகமா வந்து பழைய திரைப்படங்களை பற்றி ஒவ்வொரு காணொலியும் நம்ம போட போறோம். இந்த நிகழ்ச்சியை பற்றி ஏதாவது உங்களுக்கு குறைகள் ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நான் சொன்ன கருத்துல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது உடன்பாடு ஏதாவது இருந்தாலும் சரி, உங்க கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஞாபகமா சொல்லுங்க. திருமகள் டிவி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது போன்ற வந்து பழைய நிகழ்ச்சிகளை பற்றியோ பழைய திரைப்படங்களை பற்றியோ எந்தெந்த படம் வந்து எப்படி hit ஆச்சு, அந்த படத்துக்கு வந்து என்ன பிரச்சனைக்குரிய வந்தது, அந்த படத்தோட பட்ஜெட் என்னன்ட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியா நம்ம திருமகள் டிவியில உங்களுக்கு சொல்லப்படும்.
திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.